கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் இந்த காலை நேரம் ஒரு விசை கூட அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஆண்டவர் உங்களை கனப்படுத்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டுடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் சிந்திக்கலாமா? சகரியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை நேரம் நம்முடைய தியானம் கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே சொல்லுகின்ற காரியங்கள், தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய நினைக்கிறவைகள், இவைகளெல்லாம் நம்முடைய சிந்தைக்கு ஆவியானவர் மூலமாய் பேசப்படும் போது நாம் நம்முடைய திறமைகளை வைத்து இது எப்படி ஆகும் என்று நாம் சிந்திக்கலாம். வேதத்திலே நம்முடைய முற்பிதாக்கள் அநேகர் அப்படி சிந்தித்திருக்கிறார்கள். ஏனென்றால் கர்த்தர் அவர்களுக்கு சொல்லும் காரியம் அப்படிப்பட்ட ஒரு கிரகிக்க முடியாத காரியமாய் காணப்படும். அவர்களெல்லாம் கேட்ட கேள்வி, இது எப்படி ஆகும்? மோசேயை பார்த்த ஆண்டவர் சொன்னார், ஒரு நாளல்ல, ரெண்டு நாளல்ல, ஒரு மாதம் அளவும் அவர்களுக்கு இறைச்சி கொடுப்பேன் என்று சொன்ன உடனே மோசே கேட்டார், அது எப்படி ஆண்டவரே ஆகும் என்று கேட்கிறார். ஆபிரகாமுக்கு பிள்ளை கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணின போது நகைத்தாள் சாராள், இது எப்படி நடக்க போகிறது? மரியாளிடத்திலே இயேசு உற்பத்தி ஆவதை குறித்து அவளுக்கு தேவதூதன் உரைத்த போது அவர்களால் அதை நம்பவே முடியவில்லை. அது எப்படி ஆகும் என்று கேட்டாள். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்கள் எப்படி ஆகும் என்ற சூழ்நிலையோடு நீங்கள் கேள்வியோடு இருக்கலாம். ஆண்டவருடைய ஆவியானவர் இந்த காலை நேரம் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், உங்கள் பலத்தினாலும் உங்கள் பராக்கிரமத்தினாலும் செய்ய முடியாதவைகளை என்னுடைய ஆவியினாலே உங்களுக்குள்ளே நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் பேசுகிறார். ஆகவே உங்களுடைய எபிலிட்டிஸ் அதற்கு ஈடாக இல்லை என்று கவலைப்படாதிருங்கள். உங்களுடைய ஃபினான்சியல் பேக்ரவுண்ட் அதற்கு சரியாக இல்லை என்று கவலைப்படாதிருங்கள். பணத்தினாலும் பொருளினாலும் முடியாதவைகளை ஆண்டவர் தம்முடைய ஆவியானவரை கொண்டு நிறைவேற்றுவதற்கு கிருபை பொருந்தியவராக காணப்படுகிறார். உங்க வாழ்க்கையின் எந்த பக்கத்தை குறித்து நீங்கள் கேள்விக்குறியோடு இருந்தாலும் இந்த காலை நேரம் உங்கள் வாயை திறந்து விசுவாசத்தோடு பேசுங்கள். பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே எல்லாம் என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும் என்று அறிக்கையிடுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை கொண்டு பயங்கரமான காரியங்களை தேசத்தில் செய்ய வல்லவராயிருக்கிறார். உங்களுக்காக பலத்த காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். சந்தோஷப்படுங்கள். கர்த்தர் உங்களை கனப்படுத்துவாராக. நாம் ஜெபிப்போமா? தம்முடைய ஆவியை அனுப்பி எங்களுக்காக பயங்கரமான காரியங்களை செய்கிற நல்ல தகப்பனே, நீர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினவைகளை, நீர் எங்களுடைய வாழ்க்கையில் செய்ய நினைத்தவைகளை நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள சில சூழ்நிலைகள் எங்களுக்கு கேள்விக்குறியாய் காணப்படலாம். ஆனால் எங்கள் பலத்தினாலும் எங்கள் பராக்கிரமத்தினாலும் முடியாதவைகளை உம்முடைய ஆவியை கொண்டு நீர் நிறைவேற்றுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்திலும் இந்த வார்த்தையை நாங்கள் முழுமையாக விசுவாசிக்கிறோம். அவ்விதமாகவே எங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து கூட இரும். இந்த நாளையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றித்தாரும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் இவைகளை வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.